லைவ் வாங்க. கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம், இரவு வணக்கம். லைக் பண்ணுங்க, ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம பேசலாம். முருகன் உங்களுக்கு துணையாக இருக்க வேண்டிக் கொள்ளுங்கள். எங்கள் வாழ்க்கையில எனக்கு துணையா இருப்பா முருகா அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் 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 பண்ணுங்க.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே பெண் ஆபாசமாக நடந்து கொண்ட சம்பவம் விருத்தாச்சலம் அருகே உள்ள கிராமத்தைச் சேர்ந்த பெண்ணுக்கும் அதே கிராமத்தைச் சேர்ந்த மருமகனான என்பவருக்கும் தகராறு தொடர்பாக மூன்று பேருக்கு நோட்டீஸ். இந்நிலையில் மதுரை மாநகரத்தைச் சேர்ந்த பெண்கள் மதுபானத்தில் காதலன் இளைஞன் முருகேசன் என்பவர் ஆபாசமாக பேசியது இளைஞன்
ஹாய் ஹாய், வாங்க வாங்க. தொடர்ந்து கம் லைவ் முடிகிற வரைக்கும் லைவ்ல இருங்க. கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இது குறித்த புகார் மருதுபாண்டி தமிழ்நாடு நிவாரண சட்டங்கள் இன்றைய நடைபெற்றதாக மக்கள் வேதனை தெரிவித்தனர்.
தூத்துக்குடி. ஓகே சொல்லிட்டு கமெண்ட் பண்ணாமல் போயிடாதீங்க. ஸோ கமெண்ட் பண்ணுங்க தொடர்ந்து. கோவை, ஓகே ஓகே. மூணு லைக் பண்ணியிருக்கீங்க. அப்படியே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. ஸோ வரவங்க அப்படியே வந்துட்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. ம் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ கமெண்ட் வெயிட் பண்ணுறோம். இல்லை, நாங்கள் ஃபேஸ் காட்டி லைவ் நாங்கள் போடுறதில்ல. நான் வீடியோவுமே ஃபேஸ் காட்டாமல் தான் போட்டுட்ருக்கோம். சாரி. என்ன ஸ்பெஷல்? தமிழ்லே கமெண்ட் பண்ணுங்க எல்லாரும். தமிழில் பண்ணுங்க. ஸோ தொடர்ந்து லைவ்ல இருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஓகே, நோ ஓ ஓ பல் அப்படின்னு நான் தெரியலையே. ஸோ அதை தமிழில் பண்ணுங்க, என்னன்னு புரியல. சிக்கு புக்கி ஸோ வராங்க அப்படியே லைக் பண்ணுங்க. எல்லாரும் மூணு கமெண்ட் நாலு கமெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே போயிடுறீங்க. ஸோ லைவ்ல வந்து தொடர்ந்து வாங்க. தூங்க போகிறீங்களா? ஓகே. ஸோ நாளைக்கும் லைவுக்கு வாங்க. வரீங்களா இல்லையான்னு நாளைக்கும் லைவுக்கு வராத அப்படியே நீங்கள் வரீங்களா இல்லையாங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. நீங்கள் சொல்லுங்கள் சிஸ்டர். தமிழில் கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ. நீங்கள் சொல்லுங்கள் சிஸ்டர். ஸோ தமிழில் கமெண்ட் பண்ணுங்க. சிக்கு புரியவில்லை. ஸோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நீங்கள் முருக பக்தரா? Typing no Tamil. ஏன் உங்களுக்கு தமிழ் தெரியாதா? கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுக்காக வந்து தமிழில் பண்ணுங்க. ஸோ இங்கிலீஷ் தெரியும், ஆனால் இங்கிலீஷில் கொஞ்சம் புரியல. ஓகே, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழ் தமிழ் தமிழில் கமெண்ட் பண்ணுங்க.
நீங்கள் நலமா? ம், நலம். ஸோ தமிழில் கமெண்ட் பண்ணுறாங்க பண்ணுங்கள். வரவங்க தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இங்கிலீஷில் கமெண்ட் பண்ணாதீங்க, புரியல. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அன்பான வே வே அன் அன்பான வேண்டுகோள். தெய்வீக ஆர்வம். வேலவா வேலவா வேல் முருகா வா வா, வேலவா வேலவா வேல் முருகா வா வா, வேலவா வேலவா வேல் முருகா வா வா, வேலவா சண்முகா முருகா முருகா, வேலவா சண்முகா முருகா. சரி, ஓகே, லைவ் க்ளோஸ் பண்ணிடுறேன். ஸோ நாளைக்கு இது மாதிரி வந்து நிறையா இன்னும் நிறையா பேர் வந்து கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு வந்து சிவனை பற்றி நம்ம அறுபத்தி மூணு நாயன்மார்களோட வரலாறுலாம் நாளைக்கு பார்க்கலாம். ஸோ ப்ளீஸ் ஒருத்தவங்க வந்துருக்கீங்க, அவங்களாவது கமெண்ட் பண்ணிட்டு போங்க. So please.
கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, லைவ் வந்து க்ளோஸ் பண்ணுறோம். ஸோ வரவங்க அப்படியே ஒரு ஹாய் ஹாய் கமெண்ட் பண்ணுங்க. யாருமே கமெண்ட் பண்ண மாட்டீங்க. ஒரு கமெண்டாவது பண்ணுங்களேப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி ஓகே, நாளை லைவில் சந்திக்கலாம். வருகின்றேன். சி ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.